ஒரு மதிப்பெண் தேர்வு 2, 12ஆம் வகுப்பு பொதுத்தமிழ். சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுக. மதிப்பெண் 50. குடும்பம் என்ற சிறிய அமைப்பில் இருந்து மனித சமூகம் என்னும் பரந்த அமைப்பு கட்டமைக்கப்படுகிறது. குடும்பமே மனித சமூகத்தின் அழகு, அடிப்படை அலகு. குடும்பம் எனும் சொல் முதன் முதலில் இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள். குடும்பம் எனும் சொல்லின் பொருள் கூடி வாழ்தல். இல் மனை ஆகிய வாழ்விடங்களை கூறும் நூல் தொல்காப்பியம். தற்காலிகமாக தங்குமிடம் புக்கில் என்று கூறும் நூல் புறநானூறு. தாய்வழி சொத்துக்கள் பெண்களுக்கு போய் சேர்ந்தன என்று கூறும் மருதத்திணை பாடல் இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. எம்மனை வதுவை நல்மணம் கழிக என்ற இப்பாடல் அடியில் வதுவை என்பது பெண். சமூக தாயாக விளங்குபவர் செவிலித்தாய். எதிர்பாராத விருந்தாளியாக வருபவர்கள் யார்? ஆனந்தம், மனச்சோர்வு, அற்பத்தனம் இவை அனைத்தும். விருந்தினர் இல்லம் எந்த கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? தாகம் கொண்ட மீனொன்று. ஜலாலுதீன் ரூமி எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? ஆப்கானிஸ்தான். மஸ்னவி என்பது இசைக்கவிதை தொகுப்பு. உவாவுற வந்து கூடும் உடுபதி இரவி ஒத்தார் யார் யார்? ராமன், சுக்ரீவன். வேடுவர் தலைவன் குகன். கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர் ராமாவதாரம். கம்பர் வாழ்ந்த காலம் 12ஆம் நூற்றாண்டு. தாழ்கடல் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. 2014ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்ற பூமணியின் புதினம் அஞ்ஞாடி. கடகம் என்பதன் பொருள் ஓலைப்பெட்டி. கீழ்காணும் சொற்களில் எதிரிணை சொல் யாது? மேடுபள்ளம். உடம்படுமை சொற்களை எவ்வாறு எழுத வேண்டும்? இணைத்து. கீழ்காணும் கூற்றில் சரியானவற்றை தேர்க. காட்டில் ராமனுக்கு பணிவிடை செய்ய லக்குவணனும் புறப்பட்டான். திருவள்ளுவர் செல்வன், திருவள்ளுவர் செல்வன் இவற்றில் சரியான தொடர் இது திருவளர் செல்வன், செகண்ட் ஆப்ஷன். பிழையான தொடரை காண்க. குதிரையும் யானையும் வேகமாக ஓடியது. பொருத்துக. நன்கலம், மறத்தல், உலகு, அன்பு, மரணம். ஆன்சர் 1 2 3 4. ஏட்டுச்சுவடியிலிருந்து திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு 1812. சுவடியோடு பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. கடுக்காய். சீதாள பத்திரம் என்பது தாழை மடல். உபாத்தியாயர் என்ற சொல் யாரை குறிக்கும்? ஆசிரியர். கல்வி பயிற்சி என்பது வித்யாபியாசம். மேல்வாய் இலக்கம் என்பதன் பொருள் பின்ன எண்களின் மேல் தொகுப்பு. இதுக்கு இன்னொரு ஆன்சர் இருக்குது, கணிதம். போர் மேற்சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படை வீடு. மேல்வாய் இலக்கம் என்பதன் பொருள் பின்ன எண்கள் மேல் தொகை. போர் மேற்சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படை வீடு கூதிர்பாசறை. பொருத்துக. ஆர்கலி, கண்ணீர், கவுள், மா. விலங்கு, கன்னம், மாலை, வெள்ளம். ஆன்சர் 4 3 2 1. பொருத்துக. வளையி, பொய்யா, கொடுங்கோல், கலங்கி. வினையெச்சம், பண்புத்தொகை, ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், சொல்லிசை, அளபடை. ஆன்சர் 4 3 2 1. நெடுநல்வாடையின் பாட்டுடை தலைவர் பாண்டியன் நெடுஞ்செழியன். 10 பாட்டு நூல்களில் ஒன்று நெடுநல்வாடை. மவ்வீறு ஒற்றறிந்து உயிரீறு ஒப்போம் என்னும் விதிப்படி அமைந்த சொல் இனநிறை. ஐப்பசி அடைமழை, கார்த்திகை கனமழை என்பது சொலவடை. ஓர் ஆண்டை எத்தனை பருவங்களாக பழந்தமிழர் பிரித்தனர்? 6. தலைவனை பிரிந்த தலைவிக்கு துன்ப மிகுதியால் நெடுநல்வாடையாகவும் போர்ப்பாசர் இருக்கும் தலைவனுக்கும் வெற்றி பெற ஏதுவாக நல்வாடையாகவும் இருப்பது நெடுநல்வாடை. முதல் கல் என்னும் கதையின் ஆசிரியர் உத்தம சோழன். இந்த இடத்துல ஆன்சர் தப்பாக இருக்குது. ஊர்குடி செய்ய வேண்டிய பணியை தான் ஒருவராக செய்தவன் மருதன். மொழியின் அடிப்படை பண்புகள் திணைப்பால் என்னிடம். இரு திணைகளுக்கும் பொதுவான சொல் குழந்தை கதிரவன். தமிழில் திணை பாகுபாடு பொருட்குறிப்பு அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளது. உயர்திணை என் மகனார் மக்கட் சுட்டே, அஃறிணை என் மகனார் அவரல பிறவே. இந்நூற்பா இடம்பெற்றுள்ள இலக்கண நூல் தொல்காப்பியம். பொறுத்துக. அவன், அவள், அவர், நாங்கள் முயற்சி செய்வோம், நாம் முயற்சி செய்வோம், நாங்கள், நாம். இதுக்கான ஆன்சர் 4123. மெட்ரோ ட்ரெயின் பிளாட்ஃபார்ம் என்பதன் தமிழாக்கம் மாநகர தொடர்வண்டி நடைமேடை. பொறுத்துக. குரங்குகள், விலங்குகள், விலங்குகள், குரங்குகள், விலங்குகள், பறவைகள், பசுக்கள் கன்றுகளை தவிர்த்தன, மேய்ச்சலை மறந்தன, குளிரால் நடுங்கின, மரங்களிலிருந்து விழுந்தன. ஆன்சர் 3241. நன்றி.